Hi students, welcome to Chennai Academy. Nakkeeran டெஸ்ட்க்கான அடுத்த டெஸ்ட், அதாவது டெஸ்ட் நம்பர் டென்னில் வந்து நம்ம இருக்கிறோம். ஓகே ஓ ஒரு நைன் டெஸ்ட் முடிஞ்சிருக்கோம், நைன்த் வரைக்கும் முடிச்சிட்டோம். நீ நம்ம டென்த் இருக்கிறோம். டென்த் முடிஞ்சதுக்கு அப்புறம் லெவன்த் டுவெல்த் இருக்கும். லெவன்த் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி தமிழுக்கு இருக்கும். அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல்ல shorts வீடியோஸும் போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? நீங்களே யூடியூப் சேனலுக்குள்ள சைடில் வந்து shorts ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்ல அப்புறம் MATHS இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட்டை சின்ன சின்னதா ஒன் மினிட்குள்ள ஒரு இன்ஃபர்மேஷனா ஒரு நாலஞ்சு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு shorts வீடியோ இருக்கும். அதுவும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க, பயனுள்ளதா இருக்கும். ஓகேங்களா? இப்போ டெஸ்ட் டென்ல பொறுத்த வரைக்கும் அதே நூறு கொஸ்டின், டென்த் ஓல்டு புக். ஓகேங்களா? இப்போ நைன்த்து நியூ புக் முடிச்சிட்டோம். டென்த் ஓல்டு புக்கு ஏதோ ஒரு வீடியோட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நக்கீரன் டெஸ்ட் டென்த் ஓல்டு புக்கை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி வைங்க சார், ரொம்ப பெருசா இருக்குது அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஓகே, படிச்சுட்டு இருக்கீங்க போலுக்கு. எனவே ஆனா நம்ம ஓல்டு புக்குக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா போன தடவை ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸுக்கும் கம்மியா தான் கொஸ்டின்ஸ் வந்திருந்தது. அதனால நம்ம ஓல்டு புக்கை ரொம்ப எஃபர்ட் போட்டு படிக்காதீங்க, அந்த எஃபர்ட்டை நியூ புக் கொடுங்க. அதனாலதான் ரெண்டா பிரிக்கிற. தேவையான கண்டென்ட்டை மட்டும் மேம்போக்கா படிச்சுக்கோங்க, ரொம்ப நுணுக்கமா கேட்கப்படுறது கிடையாது. சிலபஸ் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் நீங்க படிச்சுக்கோங்க. அதனால டென்த்து நியூ ஓல்டு புக்கை ஃபுல் டெஸ்டா வச்சிடலாம். நூறு கொஸ்டின்ஸ் இருக்குது. லாஸ்டா ஆன்சர் கீ அட்டாச் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு ஈவினிங் டிஸ்கஷன் இருக்கும். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.